அவங்க எத்தனை நம்ம சொன்ன பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம் கூப்பிடாங்க. இங்கே அந்த பட்டிக்காடு விடுங்க. முடிஞ்சிட்டப்பா.
என்னடி பண்றது?
Canada மாப்பிள்ளை ஒன்று கொத்திட்டு எங்களுக்கு அங்கே இருக்குது.
என்னடி சொல்ற பிள்ளை? மாப்பிள்ளை எங்க இருக்கிறான்னா அங்க கொடுக்காக்குற
ஆ கொடுத்தீங்க வா பாருங்க, இங்க செத்தேக்கவே இங்கோவேன். அப்பா அப்பா இந்த கதையை கீழே அப்பா, இது இந்த நேரம் நான் குடி கத்தின மாதிரி தான்.
இல்லடி புள்ள, பாருன்னு கையை போடல காலு போடல கிட்ட வாடி புள்ள.
ஐயோ அப்பா, இதை சொல்றான்.
ஐயோ
I am very happy. Start music.
எல்லாற்ற வீடுகளையும் பொம்பளை பிள்ளைகள்லாம் அப்பாக்களுக்கு டீ ஆத்தி கொடுக்குங்க. இங்கே என்னடாண்டா இந்த பொம்பளை பிள்ளைக்கு நான் தானே எல்லாம் செய்ய வேண்டி கிடக்கு. பத்து மணி ஆகி இன்னும் எழும்பில படுக்க பாயிலிருந்து. அதுக்குள்ள அவன் நெஸ்காஃபி போட்டு கொடுத்தா தான் குடிப்பா. என்ன செய்யறது, செல்லத்தை கொடுத்து வளர்த்துட்டேன். இன்னும் கொஞ்ச காலத்துக்கு தானே. இனி யார்ட்டையும் கையில பிடிச்சி கொடுத்தா அவன் ஆத்தி கொடுக்க போறான். லைட்டாக கொஞ்சம் கோப்பி போட்டால் நல்லா தான் இருக்கும் போலே. பிறகு அது சரியில்லை இது சரியில்லைன்னு கத்தி கொண்டிருக்கும் பிள்ளை.
Oh no!
நல்லா இருக்கு. பஞ்சவர்ணம் உள்ள பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம் எடி உள்ள
என்னப்பா
என்னடி பஞ்சவர்ணம் எந்த நேரத்தை போனை பார்த்து கொண்டிருக்கிற?
அதுக்கே கத்துறீங்க? மெல்ல கூப்பிடலாம் தானே, வேற வந்தானே.
என்ன அப்படி என்ன ஒரே எந்த நேரம் போனோட இருக்கிற?
அது இப்படி தான் சும்மா டிக்டாக் பார்த்து
டிக்டாக் கோபி போட்டு தான் ஆத்துனா குடி குடி.
இப்படி இருக்கவா?
ஆ
பத்து மணி ஆகி மணி பஞ்சவர்ணம் இன்னும் ஒழும்பாம இருக்கிறாரு.
அப்பா இந்த பேரை சொல்லி கூப்பிடாதேப்பா. உனக்கு எத்தனை நேரமாப்பா சொன்ன பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம் கூப்பிடாது. இங்கே அந்த பட்டிக்காடு விடுங்க.
எடி புள்ள, பேரண்டா பேரை தான் அடி வச்சு கூப்பிடணும்.
அந்த காலத்து சரி, அந்த காலத்து கழிச்சரை வச்ச பேர் யார் எனக்கு இந்த பஞ்சவர்ணம் கொண்டு வச்ச பேர்?
ஏண்டி இப்போ வச்சதுல எல்லாமே ஓகே. என்ன இப்போ வச்ச பேரை தானே கூப்பிடலாம்.
சரி அப்பா இந்த காலத்துல போய் ஒரு இதுகளில் போய் கூப்பிடுங்க. நான் இப்போ ஒரு ஆக்களுக்குள்ள நிற்கிறேன், ஒரு புடன்சோலோட நிற்கிறேன். என்ன போய் பஞ்சவர்ணம் மட்டும் கூப்பிட எல்லாம் பார்க்குங்க. யார் அது பஞ்சவர்ணம் மட்டும் நான் கிளிக்க நான்.
அடி புள்ள, அந்த நேரம் இந்த அம்மம்மா தாண்டி இந்த பேர் உனக்கு வச்சது.
சரி அம்மா உங்க அம்மாவோ சரி ம்
அம்மம்மான்ற பிள்ளை, அம்மம்மான்ற புருஷன்ற தேப்பன்ற தாய்க்கு பஞ்சவர்ணம் தான் பேரா. அப்போ அது சரியான விருப்பம்னு சொல்லி அம்மம்மா தாண்டி உனக்கு வச்சது அந்த பேர். ஏண்டி புள்ள கூப்பிட நல்லா தானே இருக்கு பஞ்சவர்ணம் உண்டு.
பஞ்சவர்ணம் கூப்பிட நல்லா இருக்கு. உங்களுக்கு என்ன பேர்?
எனக்கு குப்புசாமி.
ஆ இல்லை குப்புசாமி பஞ்சவர்ணங்கள். ஐயோ கடவுளை என்ன செய்யறது, குப்பை உள்ள வேண்டிய காலமாக.
சரி குடியேறியப்பா குடி.
என்ன இனிப்பும் இல்லையா பதத்தனிக்கு?
அடி புள்ள, இப்போ நாட்டில் கண்ட பாட்டுக்கு இனிப்போல் பாவிக்க கூடாதாம். சுகர்கள் வருத்தங்கள்னு சொல்லி ஏகப்பட்ட சக்கரை வியாதிகள் அது எழுதுன்னு சொல்லி ஏகப்பட்டது வருதாம்.
சக்கரை யாருக்கு வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வராது. எனக்கு இனிப்பனி போட்டு தான் கூட தெரியும். பெரிய அஜீனமாக கிடக்கு.
அடி புள்ள, அந்த பக்கத்து வீட்டை போய் பாரடி, என்ன நேரத்துக்கு அந்த புள்ள எழும்பி வீட்டு வாசல் எல்லாம் கூட்டி கோலம் போட்டு கொண்டு இருக்கடி. நீ என்னட்ட தேதனி மணி குடிச்சு கொண்டு இருக்கிறாடி புள்ள.
உங்கள்கிட்ட வாங்கி குடிக்க வேண்டாம்.
நான் ஆத்தி தந்ததும் இல்லாம நீ அதுல குறகுறையெல்லாம் சொல்லி கொண்டு இருக்காடி.
என்ன பதத்தனி ஒன்றும் சரியில்லாட்டி சொல்லுதானே வேணுமாப்பா.
இது சரி வராது பஞ்சவர்ணம், சரி வராது.
சரி
நான் உனக்கு சொல்ல மறந்துட்டேன். நாளைக்கு அவர் எங்களை புரோக்கர் மாப்பிள்ளை வீட்டுக்காரரை கூட்டிக்கொண்டு வரணுமா பொம்பளை வாக்குறதுக்கு. சரியே?
யாருக்கு? உங்களுக்கு?
இந்த வயசுல எனக்கே அடி பஞ்சவர்ணம் பொம்பளை உன்னைத்தான் பார்க்க வரணுவாம்.
அப்ப இங்க யாருக்கு பொம்பளை கட்டினா? ஐயோ அப்பா லூசு மாதிரி கேட்காங்கப்பா. எல்லாத்துலேயும் விளையாட்டு இல்லையாப்பா. எந்த வாழ்க்கை பதினெட்டு வயசு வாயினா பிள்ளைகள் மேஜர் ஆகுறது சரிதானே? அதில் வந்து நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில வந்து நீங்கள் வந்து தலையிட தேவையில்லை சரிதானே?
அடி புள்ள, நான் உண்ட வாழ்க்கையில தலையிடாம இருக்கல புள்ள. ஆ, நான் தாண்டி உனக்கு அப்பா, நான் தானே உள்ள உனக்கு எல்லாத்தையும் பார்த்து வைக்கிறது.
நீங்கள் அப்பாண்டா நான் இப்போ உங்களுக்கு நாள் கல்யாணம் கட்டித்தாண்டு எனக்கு
கல்யாணம் பண்றது கல்யாணம் பண்றது அடி புள்ள அந்தந்த நேரம் அந்தந்த வயசை செய்திடணும் அடி புள்ள. பிறகு நாலு பேர் நாலு விதமாக காய்ப்பாங்க அடி. அப்பன் இருந்தா நான் பிள்ளைக்கு
ஆட்டியன் கதையாப்பா எனக்கு தேவையில்லை சரியோ? உங்களோட பழைய காலத்து பஞ்சவர்ணங்கள் மாதிரி இங்கே கதை சொல்லி கொண்டிருக்கேங்க எனக்கு. சரி
புள்ள ஏன் இப்படி கோவிக்கிறாரு புள்ள? அப்பா ஒன்று நல்லதுதான் அடி எல்லாம் செய்வேன்.
சரி மாப்பிள்ளை எங்கே இருக்குது?
மாப்பிள்ளை எங்க இருக்காருன்னா அங்க கொடுக்காக்குற.
ஆ கொடுத்துருக்கியா?
வா பாருங்க இங்கோ இதை செத்தேக்கவே இங்கோவே கொடுக்கேக்கே.
அடி புள்ள, ஏன் அடி கொடுக்க என்னடி நல்ல இடம் தானே அடி.
இப்போ நான் கேட்டேன், இப்போ கொடுக்க காட்டி தான் என்று. அது சரி. ஐயோ எனக்கு அம்மா இருந்திருந்தா நான் அம்மாட்ட கொஞ்சம் என்னென்ன பிளான் நான் சொல்லியிருப்பேன். என்ன செய்யறது நீ நீங்களா போட்டு ஒன்றும் சொல்லிடு. என்ன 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 எனக்கு விருப்பமோ உனக்கு நீ எப்படி ஒரு மாப்பிள்ளை எதிர்பார்க்குறேன்னு ஒரு தகப்பன் வந்து நீங்க கேட்க மாட்டியோ கேள்வி.
அடி புள்ள, அதானடி மாப்பிள்ளை வீட்டுக்காரன் நேர வர சொல்லிக்கிறாடி.
ஐயோ அப்பா,
பாரடி புள்ள, பிடிச்சா கல்யாணம் செய்யடி.
எனக்கு முகம் எப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு அந்த கொடுக்காயமன்னா கொடுக்காய மாட்டேன். எந்த கற்பனை அப்பா வேற, சரிதானே? சரியோ
அப்ப கொடுக்காம மாப்பிள்ளை கொண்டாட்டி கறக்கா மாப்பிள்ளை
அப்பா லூஸ் மே கேட்காங்கப்பா. கடுக்காயும் கொடுக்காயும் கொண்டு சும்மா
என்னடி புள்ள, என்னடி புள்ள, அப்ப எங்கே உனக்கு மாப்பிள்ளை எடுக்கிறடி?
எந்த லட்சியம் வந்தாப்பா
எங்கட தராதரத்துக்கு ஏற்ற மாதிரி தானே மாப்பிள்ளை எடுக்கலாம் அடி புள்ள.
என்ன என்ன சொல்ற ஒரு பழமொழி ஒன்று இருக்கு இல்லையப்பா, நாங்கள் புறக்கேக்க கஷ்டமா இருந்தாலும் சாவைக்க நான் பணக்காரியா சாகணும், அதான் எந்த லட்சியம். சரியே?
அதுக்கடி புள்ள நீ உழைச்சி தானே முன்னுக்கு வரணும் அடி புள்ள.
நீங்கள் முளைச்ச நீங்கள் என்னதை கிழிச்ச நீங்கள் இப்படி என்ன நடக்கிறீங்க? உங்களை விட்டாதான் நம்ம ஓடினரிசி. ம் அது
புள்ள உனக்கு ஒன்றுமே விளங்காம இருக்கிற புள்ள.
அப்பா நான் ஒன்று சொல்லட்டும், இந்த பேர் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி சொல்லு சரியோ? மாப்பிள்ளை வேண்டாம் மாமா என்ன தொழில் செய்கிறார் அவர்?
அவரடி அந்த நேரம் தென்னை மரம் ஒரு தேங்காய் பிடிக்கிறவர். ஆனா இப்ப மேசம் வேலை செய்தார்.
ஆ
அதுவும் மேசனா சொந்தமா கரண்டி எல்லாம் கொண்டு வச்சிருக்கார்.
ஐயோ கடவுளே, ஊர் மாப்பிள்ளை
இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்குமோ எங்கேனாலும்?
ஊர் மாப்பிள்ளை என்று பார்த்தா அதுக்குள்ள அவர் தேங்காய் விளங்கல.
உன் அழகுக்கு ஏத்த உன் அழகுக்கும் உன் திறமைக்கும் உன் படிப்புக்கும் ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை தானே அப்பா பாப்பேன்.
ஆ எந்த அழகுக்கும் எந்த படிப்புக்கும் தேங்காய் உரிக்கிறதும் மேசம் மேல கரண்டி தூக்குறாரு எனக்கு மாப்பிள்ளை.
அவர் ஒரு நேரம் தானடி தேங்காய் உரிச்சவரடி புள்ள. இப்ப அவர் நல்லா மேசம் வேலை செய்யறாரடி. சொந்தமா கரண்டி எல்லாம் வச்சிருக்காரடி.
இந்த கடவுளை, சொந்தமா ஏதோ மில்லு வச்சிருக்கிறார், சொந்தமா ஏதோ கடை வச்சிருக்கிறார், பெரிய கடை என்று சொன்னா சொந்தமா ஒரு மேசம் கரண்டி வச்சிருக்கிறார்.
அடி புள்ள, இந்த காலத்திலேயே ஒருவன் சொந்த உழைப்பில முன்னேறானே அவனை தாடி கல்யாணம் கட்டணும் அடி.
அப்பா பேசாம இருங்கப்பா, நான் சொல்லிட்டேன். இது எந்த இது கல்யாண வாழ்க்கைன்றது எனக்கு விருப்பமானது சரியோ? நான் தான் அதிலிருந்து டிசைட் பண்ணணும் சரியோ? நீங்கள் தேவையில்லாமல் எனக்கு கருகா மாப்பிள்ளையும் குறுக்கா மாப்பிள்ளையும் கொண்டு வராத. எந்த எந்த கொள்கைகளுங்கோ எனக்கு வந்து அப்பா எந்த கொள்கைகளுங்க அதுக்கப்புறம் மாப்பிள்ளை தேடு சரியோ?
அடி புள்ள,
நான் சொல்கிறேங்கள், எனக்கு வந்து ஒரு வெளிநாட்டு மாப்பிள்ளை வேணும் சரியோ? இதுதான் எந்த கொள்கை புள்ள. நான் வந்து வெளிநாட்டுல தான் கல்யாணம் கட்டி வெளிநாட்டுக்கு போகணும் சரி. உன்னையும் வடிவா வச்சு பார்க்கணும். நாங்கள் பிறந்த கஷ்டமா இருக்கலாம், ஆனால் சாகும்போது நாங்கள் பணக்காரியாச்சு ஆகணும்.
அடி புள்ள, அதுக்கு தான்
இந்த காலத்துல இந்த மூவாயிரம் ரூபா காசு ரெண்டாயிரம் ரூபா காசுல முளைச்சு கஞ்சி குடிச்சு கொண்டிருக்கிற பொம்பளை நான் இல்லை.
அடி புள்ள, நீ சொல்றதெல்லாம் சரிதாண்டி.
சரி
வெளிநாடு போறோம்டா சும்மா கதையோடி புள்ள. அந்த காலத்துல எங்கள்கிட்ட எங்கே இருக்கு காசு?
அது சரியப்பா, அது எனக்கு தெரியுமாப்பா.
ஆடி புள்ள,
இந்த காலத்துலயப்பா முந்தியாக்கள் நிறையப்பா குறிப்பு பார்த்து வரதட்சணை அப்படி எல்லாம் இல்லையாப்பா. இப்போ கலியுகம் எல்லாம் மாறிட்டப்பா காலம் எல்லாம்.
அடி புள்ள, உண்ட வடிவுக்கு யாரும் வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைக்கும் முடியும் புள்ள. ஆ
என்னப்பா நீ யார் இப்படி சொல்றேன் எனக்கு என்ன குறைச்சல் என்ற இதுக்கு?
அடி புள்ள
ஆ, உன்னை மாதிரி என்னாலும் பரவாயில்ல சொல்லலாம். நான் அம்மா மாதிரி, அதான் அம்மா உன்னை விட்டுட்டு ஓடினது வடிவில்லையண்டு. நான் என்ன செய்யணும்னு இருக்கிறேன்.
அடி புள்ள, நீ அம்மா மாதிரி கதைக்காடி புள்ள. நான் நினைச்சிருந்தா உன்னை விட்டு போய் ஓடி இருப்பேன் அடி புள்ள அம்மா மாதிரி.
போயிருக்கலாம் தான், நானும் நல்லா இருந்திருப்பேன்.
அதாண்டி புள்ள நான் செய்த தப்பு அதுதான். எங்களோட அம்மா என்ன உங்களோட அம்மா விட்டுட்டு ஓடினா பிறகு ரெண்டாவது கல்யாணம் செய் செய் என்று சொல்லி,
பின்ன எனக்கு கோபம் வேற மாதிரி இல்லைப்பா. நீ கதைக்கிற என்ன இப்போ வடிவில்லைன்ற சொல்ற ஒரு பிள்ளைய பார்த்து ஒரு அப்பா சொல்ற கதையோப்பா.
ஐயோ உன்னை வடிவில்லைன்னு சொல்லவே பஞ்சவர்ணம்.
சரி,
எங்கட தராதரம்
அப்ப பேரை சொல்லாதேப்பா, தலை அடிக்குது.
தராதரம் தெரிஞ்சாடி புள்ள என்னத்துக்குன்னா நான் ஆசைப்படணும். இருக்கிறத விட்டு ஒரு காலம் பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது புள்ள. நான் சொல்றத கேடி, அந்த கொடுக்கா மாப்பிள்ளைய வர சொல்றேன். நல்ல மாப்பிள்ளை, நல்ல மேசம் வேலை செய்யறானோ, இன்னும் கொஞ்ச காலத்தால கொன்றாக்கா எல்லாம் வேலை எடுத்து செய்வான்லாம் கேள்விப்பட்டேன் நான். இப்ப மாசம் இப்ப ஒரு நாளைக்கு மூவாயிரம் உழைக்கிறானாம். அதை விட வேறு என்ன புள்ள வேணும்? ஆ அப்பா பாடி மாசம் எழுநூறு ரூபாய்க்கு சம்பளத்துக்கு ரெண்டு தாண்டி வந்தனாண்டி மாசம் எழுநூறு ரூபாய்க்கு.
அப்பா நான் சொல்லட்டு அப்பா, நான் என்னக்கு அப்பா, நான் வந்து நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கலையப்பா. நீயும் வந்து என்னோட வந்து நல்லா இருக்கணும். இவ்வளோ காலம் நீயும் கஷ்டப்பட்டுட்டப்பா தெரியும் எனக்கு. ஒரு அம்மா இல்லாத பிள்ளை நீ எவ்வளோ வளர்த்த நீ எனக்கு தெரியுமாப்பா. அதுதானப்பா. மற்றும் நான் இப்படி வாயை காட்டணும்னு என்னத்துக்கப்பா? நீ என் வாழ்க்கைக்கு வந்து குறுக்க விடாதேப்பா. கற்கா மாப்பிள்ளை எனக்கு மேசம் வேலை செய்கிற மாப்பிள்ளை எந்த ஒரு மாப்பிள்ளையும் எனக்கு வேணாம். நான் கட்டினா அப்போ வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் கட்டுவேன் என்ற உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமேப்பா. அவள் பக்கத்தில் இருக்க புஷ்பாண்ட புஷ்பா அவள் இப்போ எங்கே நிற்கிறாள்னு சொல்லுங்க அப்பா. ஆ, எங்கே நிற்கிறாள்?
எங்க நிற்கிறாள்?
டென்மார்க்ல இருக்கிறாளப்பா இப்போ.
டென்மார்க்லயோ?
ஓ, டென்மார்க்ல இருக்கிற உனக்கு அதை பற்றி தெரியுமா? நீ வெளி உலகம் போறீங்கப்பா இல்லையே இல்லையாப்பா? நீ வீட்டுக்கே இருந்தோன்னு சும்மா மேலே தவக்க மாதிரி கத்துற.
ஆ எங்கட அந்த முடியப்பன் மோகன் தானே போனாங்க.
ஓ ஓ புஷ்பா, ஓ அவளப்பா என்னன்னு தெரியுமா?
அவளும் இப்போ டென்மார்க் போனோம்.
அவைகளும் கஷ்டம் தானே, எங்களை மாதிரி தானே கஷ்டமான குடும்பம் தானே.
அதுகள் உங்களை விட மோசமான கஷ்டம் இல்லை புள்ள.
ஆ, அப்போ அப்போ என்னண்டு போனது? அப்போ இப்போ அந்த பார்த்து நீங்கள் இப்போ அந்த பார்த்து நீ எப்படி இருக்கிறேன்ட்டு பார்த்து நீங்கள்.
ஏன் என்ன எங்க டென்மார்க் போட்டுதோ?
ஆ, பொட்டை போட்டது இப்போ தோப்பனுக்கு அலுவல் பார்க்கலாம் எடுக்கிறதுக்கு பார்த்தியே.
என்னடி புள்ள என்ன அப்படி சொல்ற?
சரி, பின்ன என்ன பாதை?
எப்படி புள்ள என்னடி போனவங்க?
இப்போ முந்தைய காலத்தில் ஆக்கள் மாதிரி இல்லையாப்பா. இப்போ கஷ்டப்பட்ட ஆளுமாப்பா கொஞ்சம் அப்படி இப்படி இதெல்லாம் சரியாப்பா வெளிநாடு போகலாம், வடிவா போகலாம் சொல்லி தரங்கள.
என்னடி புள்ள கொஞ்சம் விவரமா சொல்ல நடி, எனக்கு கொண்டு மாப்பிளங்காதாம்.
அப்பா என்னண்டாப்பா பொட்டு என்னண்டு போகணுன்னு தெரியுமா? பொட்டு அவ்வளோ வடிவம் இல்லை தெரியும் தான் உனக்கு.
என்னண்டு அவள் உன்னை விட கேவல முடியப்பா.
ஆ, அப்போ பார்த்தீங்கன்னா தானே என்னைய விட வடிவம் குறைவும் அப்பா, பல்லு மாளும் பார்த்தீங்கன்னா தானே.
ஆமாடி
அதை போய் ஒரு வெளிநாட்டு மாப்பிள்ளை போட்டு திருக்கிறான்னு டென்மார்க்குக்கு யோசிச்சுப்பாரு என்ன மாதிரி உண்டு.
ஒரு புள்ள, நான் அன்றைக்கு அவன்கிட்ட அப்பனை கண்டு கதைச்சினான் அடி புள்ள.
சரி, காய்ச்சி என்ன சொன்னது
எங்க உன்ட்ட போ மோளண்டு கேட்க அவள் எங்கேயோ கம்பஸ் படிப்புக்கு போயிருக்கன்னு சொன்ன அடி புள்ள.
பாத்தி? அதுக்குள்ளாட்டு நான் போய் சொல்லியிருப்பேன் பாத்தியப்பா.
நான் அப்பயே நினைச்சினான் அடி, பத்தாம் வகுப்பே ரெண்டு வருஷம் பயில் விட்டு படிச்சது, இது எங்க கம்பஸுக்கு போனதுண்டு.
ரொம்ப அதுதான் பாத்தியப்பா பாத்தி.
அது
அதான் சொல்ற பணம் வந்து நாட்கள் இப்படித்தானப்பா பத்தி அது என்னண்டா?
இப்ப இப்ப என்னடி புள்ள போற உனக்கு தெரியும் போயில்ல.
ஓ அதுதானேப்பா, நானும் இப்போ உங்களுக்கு இவ்வளோ பேசின காரணம் அதுதானேப்பா. இப்போப்பா என்னன்னு சொல்லுவாங்க, முந்தைய ஆக்கள் தான் இந்த உறுப்புகள் பார்த்து சீதனங்கள் கொடுத்தா. இப்போ அப்படி இல்லைப்பா. இப்போ வந்து ஒவ்வொரு வந்திருக்கு, டிக்டாக் வந்திருக்கு, ஃபேஸ்புக்கு, டிக்டாக் அப்பா டிக்டாக்.
என்ன என்ன அடி புள்ள, நீ ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருப்பாடி.
நானும் போகிறேன் தானே டிக்டாக்ல போகிறேன்னா இல்லை பாட்டுகளுக்கு எல்லாம். அதே மாதிரி இப்போ டிக்டாக் ஃபேஸ்புக், அந்த பாட்டுக்கு ஃபேஸ்புக் காதலப்பா, ஃபேஸ்புக் காதலப்பா.
ஓ ஃபேஸ்புக் காதலோ?
ஓ கல்வியாப்பா திடீர்மா இப்படித்தானப்பா Canada அங்கே இங்கே எல்லாம் ஆக்கள் திருப்பினா தானே.
ஃபேஸ்புக்காண்டா
அப்போ இவ்வளவு வந்து கொஞ்சம் அதுதானேப்பா சொல்கிறேன் விளக்கமா கேளு.
துவாலி இங்கே இருந்து அங்கே என்னடி காதல் செய்தவள்?
மூதேவி சொல்லிக்கப்பா, நான் மூதேவின்னு சொன்னாக்காவ உனக்கு ஒன்றும் விளங்காம இருக்கிறா இல்லையாப்பா.
சரி பரவாயில்ல, சொல்லு சொல்லு சொல்லு.
சரி அப்போ கதையை கேளு. அப்போ அவள் என்னட்டு போனவள் தெரியுமே. அவளை போ கொஞ்சம் ஆள் வடிவம் இல்லை தெரிந்தானே வெண்டுமாள் மூதேவி.
தெரியும் அடி எனக்கு சொல்லு.
அந்த பொட்டை என்னடா, ஆனால் இன்னொரு மூளை அவள் கொஞ்சம் மேக்கப் அடையினவளாக்கும். அப்போ அவள் என்ன சொல்லுவாள் அந்த ஃபேஸ்புக்கில்
அடி என்னதான் மேக்கப் பழகினாலும் சட்டி இந்த கலர் சட்டி தானடி.
அதுதானே இப்போ இப்போ எல்லாம் இப்போ அப்படி எது முதல் காலம், இப்போ அப்படி இல்லை, எல்லாம் வடிவா மாறல. அப்போ அவளை அப்பா சும்மா கண்டாண்ட க்ரீம் எல்லாம் பூசி மற்ற மேக்கப் எல்லாம் பூசி அந்த இதில் என்னவா ஃபேஸ்புக்கில் எல்லாம் ஃபோட்டோ எல்லாம் விட்டு தாண்டி யாரோ ஒரு பொடி எனக்கு அவளை பிடிச்சிட்டா.
எங்க பிடிச்சது?
அவள்கிட்ட ஃபோட்டோ பார்த்து பிடிச்சிச்சு. பிடிச்சி அவள் என்ன மெசேஞ்சரில் கதைச்சு கதை
என்னடி நீ ஏதோ எல்லாம் சொல்ற அடி புள்ளையில கொண்டு அவளங்கில ஃபேஸ்புக்கில் பார்த்தா யாருக்கு எங்க பிடிச்சது?
அப்பா நான் சத்தமிடாம Canada வில் இருக்கிற சி Canada தூ Canada ன்ற என்ன பேர் டென்மார்க்கில் அப்பா. அவன் அந்த பொடியை நான் அந்த பொடியை எனக்கு பார்த்து பிடிச்சி பேர் ரெண்டு பேரும் ஃபேஸ்புக்கில் காதலி கதைச்சு வந்தேனுமா கனகாலமா.
அடி புள்ள ஃபேஸ்புக்கில் போட்டோ போட்டா வேணாம், டென்மார்க்ல இருந்து பார்ப்பினமோ?
எல்லாரும் பார்க்கலாமாப்பா, உலகமே பார்க்கலாம். ஓ
அட கடவுளே, எனக்கு இது தெரியாம போட்டுது.
நீ போட்டிருப்பி
இல்லை இல்லை, நானும் அந்த நேரம் கொஞ்சம் வடிவா இருந்தேனா தானே. இந்த அம்மாவை கட்டாம நான் அந்த நேரம் ஃபேஸ்புக்கில் போட்டோவில் கிட்டு போயிருக்கலாம். சரி சரி சொல்லு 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 சொல்லு.
என்ன செய்ய தலையெழுத்து. ஆ அப்போ சரியப்பா. அப்போ அப்படித்தானப்பா கதைச்சி அவள் போயிட்டாளப்பா. அந்த பொடியை நுங்க வந்து தாலி எல்லாம் கட்டியாம் கொழும்புல போய் வெட்டியெல்லாம் அனுப்பி போட்டு வந்து அந்த கிழட்டுனே பத்தி அனுப்பி அப்பா அந்த பொடியனப்பா பொட்டைக்கு பெரிய தாலி பவுனெல்லாம் கட்டினதான்.
ஓகே, அந்த கடவுளை எனக்கு சொல்லல உண்டு நானா.
பொட்டைக்கு எத்தனை இருபத்தி நாலு வயசாம், இருபத்தி நாலு பவுனில் தாலி கட்டினதாமப்பா.
என்ன சொல்ற?
சரி நீ ஃபேஸ்புக்கில் போட்டோ வாங்க புரிய வேணுமாட்டா அப்புறம் உனக்கு காட்டுறேன்.
இருபத்தி நாலு பவுண்ட்லியோடி
ஓமா அது என்னண்டா அந்த அந்த நினைக்கிறேன் அந்த அவியன் ஆக்கள் போலோடாக்கு டென் அந்த டென்மார்க்கில் பொடியன் ஆக்கலாம் அந்த வயசுக்கு ஏற்ற பவுன்லாம் தாலி கட்டுறாங்கப்பா.
என்ன நீ எனக்கு சொல்ற?
பாத்தி ஒரு இங்கே இந்த பொட்டன் தாலி
எனக்கு நீ இப்படி இவ்வளோ நாள் சொல்லாம இருந்திருக்காய். அப்ப நீ இருக்கிறீங்க, நீ வேற பார்த்து ஓடி இருக்கலாம் தானே.
கடுது அப்பா உனக்கு பொறு போட்டோ காட்டுறேன் பொறப்பா. முதல் பட்டு இந்த தாலி கொடியின் பெருசா பாரு. இங்கே பாரு இங்கே பாரு இங்கே இங்கே தாலி கொடியின் பெருசா பார்த்தியே, தாலி கொடியின் பெருசா பாரு.
அடி புள்ள, ஓ இது என்னடி புள்ள, சார பாம்பு
மூணு பட்டு மூஞ்சியை பாருப்பா, மூஞ்சியை பாரு. அந்த பட்டு இந்த பட்டு மாதிரி இது கொண்டு போய் பார்த்து பட்டு முகத்தை பார்த்து என்ன மாதிரி மாறிட்டாள்.
சார பாம்பு கழுத்துல கிடந்த மாதிரி கிடக்கடி புள்ள.
அங்கே போனால் அப்போ கொஞ்சம் வடிவாக வரலாமப்பா.
ஓமாடி அந்த முடி அவங்க ஆட்டு போகணும்.
ம் ஐயோ அங்கே போனாப்பா நீ கூடி என்ன வடிவா வருவ தெரியுமா உனக்கு?
என்னோட சொல்ற உண்மையாகும்.
பின்ன இந்த தலையெல்லாம் நனைஞ்சு போய் கிடக்க இல்லை. அங்கே போனா நாங்கள் அந்த டையெல்லாம் அடிச்சு நீ என்ன வடிவா வருவா அப்பா, இப்படி சொக்கெல்லாம் வச்சு நல்ல மினு மினண்டு வருவேன்.
என்னடி புள்ள செய்யறது? நாங்கள் இப்படி இஞ்ச கிடந்து எங்கட காலம் போக போகுது.
அப்பா நீ கவலைப்படாத. நீ
ஏடி புள்ள நீ வேற அங்க காதலிக்கிறியோடி?
ஐயோ அப்பா நானும் அதுக்கு தானே ட்ரை பண்ணி கொண்டு போய் டிக்டாக்ல வீடியோ போடுறேன். அப்போ எனக்கு அந்த வீடியோ பெருசா இது இல்லையாப்பா, வியூஸ் வராதாமப்பா.
என்னடி புள்ள அப்ப நீ ஒரு தரம் கூட காதலிக்கலையோடி புள்ள?
இல்லையாப்பா சும்மா அந்த இங்கே இருக்கிற குரங்கெல்லாம் எனக்கு வந்து ஒன்று இருக்குது. அதுக்கெல்லாம் நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன், வேண்டாம் வேண்டாம் சரி
அப்ப இப்ப என்னடி புள்ள நீ சில கூட போடுற போட்டோலாம் அவங்களுக்கு பிடிக்கலையோ தெரியலையோ புள்ள.
இல்லையாப்பா நான் அந்த புட்டியப்பா வடிவில் ஒட்டிமானோ துறமை இருக்குப்பா.
அப்ப நீ அவளை பார்த்து செய்திருக்கலாம் தான் அடி புள்ள.
ஏன்னா வராதாமப்பா அந்த டிக்டாக் அந்த பாட்டுகளுக்கு.
என்னடி புள்ள நான் உனக்கு சொல்லி தரேன் புள்ள, என்ன வீடியோ போடுறேன் வாடி, நான் உனக்கு சொல்லி தரல, நான் சொல்லி தரல வாடி.
ஓ ஓ ஆ உனக்கு தெரியுமா? என்ன உனக்கு தெரியும்?
எடி புள்ள நான் நீ அந்த டிக்டாக் பார்த்து போட்டுடி போன தலைமாட்டை கொஞ்சம் தான் படக்கிறேன்.
ஓ
அப்போ அந்த போன் எடுத்து நான் அப்படி தட்டி பார்க்குறேன் ஆடி. அப்போ சில பொம்பளை வந்து இப்படி இப்படி ஆடி இப்படி இப்படி ஆடி எல்லாம் போட்டுருக்கோம் அடி.
ஓப்பா நல்லா அதில் ஆடுங்களப்பா
அப்போ பார்க்க எனக்கு ஒரு மாதிரி இருக்க மாட்டேன் அந்த பொம்பளைல பார்க்க. இல்லை இல்லை அந்த வடிவ ஆடுவாள வீட்டு சொன்னா ஆடி புள்ள. வாடி நான் உனக்கு சொல்லி தரல வாடி.
கதை.
உனக்கு என்ன அடி புள்ள தெரியும்? ஒன்றும் தெரியாது புள்ள.
ஆமாப்பா எனக்கு ஆட ஒன்றும் தெரியாப்பா.
ஆ
அங்கே அந்த புட்டியெல்லாம் அந்த கண்டு உடம்பே ஆடுவா உழப்பா.
வாடி நான் உனக்கு சொல்லி தரல, நல்லா சொல்லி தரல வாடி புள்ள.
ஆடுறியா நீ? அப்ப இதுல சொல்லிட்டாங்கன்னாப்பா அப்புறம் என்ன பாருங்க பஞ்சியா இருக்கப்பா எனக்கு.
அடி புள்ள இது எல்லாத்தையும் வெளியில போயிட்டு நல்லா வடிவா நல்ல வெளிச்சத்துல போட்டு நான் சொல்லித்தரேன். ஏன்டா இப்ப அக்கம் பக்கத்துல ஆட்கள் இருக்குது அடி புள்ள.
அப்பா நான் ஒன்று சொல்றேன்னப்பா, பெருசா பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஒன்றும் சொல்லாது சரி, எங்களுக்கு கை கூடி வரும் மட்டும் ஒன்றும் சொல்லாதேப்பா.
இங்க என்ன என்ன அடி புள்ள நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். பேசாம நாங்கள் வெளிநாட்டு மாப்பிள்ளையே அமைப்போம். வாடி புள்ள.
ஓ காணு பாப்போம்.
அடி புள்ள இங்க வாடி, நான் உனக்கு ஒன்று நடிச்சு காட்டுறேன், நீ பாக்குறியோ?
ம் ஓ ம் நல்ல வியூஸ் வருமோ?
ஆ இப்படி தான் நீ நடிக்கணும் தெரியும். இப்போ நான் நல்ல நடிப்பு நடிச்சு காட்டுறேன் பாரு தெரியும்.
பாப்போம். ஆ ம் பாட்டுக்கோ.
சரி பாரு நடிக்க பாட்டுக்கு பாட்டுக்கு பாட்டுக்கு
ஆ ஆ என்னப்பா சொல்லிட்டா வச்சு என்னப்பா சொல்லு அதுக்காக நிற்கிறேப்பா.
எப்படி புள்ள? அடி புள்ள எங்கட எம்ஜிஆர்?
சே எங்கட ஐயோ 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 அப்பா எனக்கு எம்ஜிஆர் எல்லாம் வேண்டாமப்பா. ஏ நீங்களே டிக்டாக் செய்து உங்களுக்கு வரும் மாப்பிள்ள பொம்பளை.
அப்ப என்ன புள்ள? அப்ப இல்ல புள்ள நான் இப்படி நடிப்பேன்னு சொன்னேன் அடி புள்ள, நீயும் அதே மாதிரி நடிக்கணும்னு சொல்லிக்கிறாடி.
அப்பா நானப்பா இப்போ போய் உங்களை நான் இப்படி செய்து கொண்டு இருந்தா எனக்கு இருக்கிற வியூஸ் எல்லாம் ஓடிடும் விட்டுட்டு. எனக்கு இப்போ அந்த பொம்பளை செய்கிற மாதிரி செய்து காட்டப்பா. இப்போ இந்த நடிகை மாதிரி நயன்தாரா நமிதா அவள் மாதிரி.
நயன்தாரா நமிதா மாதிரியோ
ஓ ஓ
என்ன நடிக்க நடந்து நடந்து ஆடுறோம் நடந்து ஆடுறோம்.
நடந்தாட்ட வியூஸ் வருமா?
அடி புள்ள
பாட்டு போட்டு நடந்தாட்டா சரிதானே என்னப்பா?
ஓ இப்ப அந்த உலக அழகி போட்டியில என்ன நடக்குது?
அதுதானே என்ன?
இப்படி நடக்கினோம் பாட்டு போடுறீங்க இல்லாட்டி இப்படி கை தட்டுறீங்க அவ்வளவுதான்.
ஓ ஓ ஓ ஆ
இப்ப நான் நடந்து காட்டுறேன் பாரு என்ன மாதிரி தெரியும். முன்னுக்கும் பாரு பின்னுக்கும் பாரு தெரியும். எப்பயுமே பொம்பளை நடக்கையே கொஞ்சம் பின்னுக்கு பார்க்கணும் தெரியும்.
ம்
எப்படி புள்ள என்ன நட
இப்படி நேரத்தில் நடக்கிறது.
அடி புள்ள இப்படி தானே நடக்கிற ஒரு அடி.
ஆ அப்போ நானும் இப்படி நடந்துட்டப்பா ஆட்டோ போட்டு விடுவோம்.
ஓ நீ அங்கே நடந்து காட்டுவா எனக்கு.
என்ன அப்படி சட்டியை முதுக்கி பிடிச்சி கொண்டு நடக்கும்.
ஓ இப்படி இப்படி ஒதுக்கி பிடிச்சி கொண்டு இப்படி அந்த அந்த இப்படி இப்படி நடக்கிற இல்லை, இப்படி இப்படி இங்கே இப்படி இப்படி நடக்கிற இல்லை புள்ள.
ஆ அப்படி நடக்கணும்.
ஓ நடபடி வா புள்ள.
இப்படியாப்பா?
என்னடி புள்ள நீ கேட்குற வடிவா நடபடி அடி புள்ள.
என்னப்பா
என்னடி கரண்ட் அடிபட்டு காக்கா மாதிரி நடந்து போகிறாடி.
என்னடா நடிக்கிறது?
உனக்கு சரி வராடி, உனக்கு உனக்கு ஒன்றும் இல்லை அடி.
ஏ ஓ சரி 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 வேண்டாமப்பா, பேரை சொல்லியா கோபம் வேண்டாம்ப்பா. நீ நீ ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்பேன் சரியா? சரி முதல்லப்பா புற நீ என்னோட வராத.
இன்னும் சேர்ந்தோம் அடி புள்ள. நான் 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 சொல்லி தரேன் மாதிரி. இப்போ இப்படி இப்போ இப்படி ஒரு பக்கம் டிக்கி இங்கே வேற முடியும் புள்ள. ஆ திரும்ப இப்படி, ஆ இப்படி, அப்புறம் இப்படி, அப்புறம் இப்படி, அப்புறம் இப்படி, அப்புறம் இப்படி.
ஆ ஆ ஆ ஆ அது வேற
அடி புள்ள அப்படியே திரும்ப நடபடி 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 புள்ள நடபடி.
சரியப்பா சரியப்பா.
அதே தான் அதே தான்.
ஆ சரி காணும்பா காணும்.
இப்படி ஒரு வீடியோ எடுத்து போடி புள்ள. உனக்கும் அவன் நல்ல Canada
அப்பா அப்பா நல்ல ஒரு பாட்டுக்கு போடுவோம். என்னப்பா அப்படி நடந்து என்னப்பா?
போக முடியும். அது எனக்கு தெரியாது புள்ள. நீ ஒரு பாட்டை போ போட எனக்கு தெரியாது அந்த பாட்டு ரெண்டும்.
ஆ நான் இப்போ இந்த புது காலத்து பாட்டா வடுக்கிட்டு கொண்டு நல்ல பாட்டா போடுறேனப்பா.
என்ன பாட்டு போடுவ? ஆ நல்ல பாட்டா போடணும் அடி புள்ள.
சிங்கின மணி சிங்கின மணி
சிங்கின மாடி சிங்கின மாடி எனக்கு என்ன ஒன்று தெரியல அடி புள்ள.
அது வேண்டாம், அது பழசு கொஞ்சம். இப்போ இந்த பாட்டுக்கு நான் போட்டு விட்றேன். என்ன பாப்பா?
சரி அடி புள்ள, நீ போடு. போட்டுட்டு என்ன வேண்டாம் சொல்லு என்ன.
ஓ நான் கண்டிப்பாக சொல்கிறேன் பாப்பா. நான் உள்ளுக்கு அதை எடுத்து கொண்டே போயிட்டு செய்து பார்க்கட்டும் அப்பா.
ஏடி புள்ள. சரி அடி புள்ள, நீ சரி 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 அடி புள்ள.
செய்து பார்க்குறேன் என்னப்பா? வா சொல்லுவோம். ஆ ஓ அப்பா அங்கே வெளியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். நான் இங்கே படுத்து இங்கே ஃபோன் வச்சுட்டு இருக்கிறேன். ஓ டீ குடிச்சாச்சு, டீ குடிச்சாச்சு.
இவள் என்ன புள்ள எந்த நேரம் போனோடைய இருக்கிறாள்?
ஓ இல்லை இல்லை படிக்க எங்கே சொல்லிட்டா
அடி புள்ள,
காஃபி போடுறேன்.
அடி புள்ள,
ஓ ஆ
அடி புள்ள, அடி புள்ள. என்னடி புள்ள ஒரே போன்?
ஓமாம்மா. ஆ சரி சரி okay. Ah bye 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 bye. Okay okay bye bye bye.
என்னடி புள்ள ஒரே போனுடைய கிடக்குற?
என்னப்பா போனோம்ப்பா? நான் சொன்னேன் உங்களுக்கு அமைஞ்சிட்டப்பா, உங்களுக்கு அமைஞ்சிட்டப்பா.
என்னடியா புள்ள, என்னடியா பண்றது?
Canada மாப்பிள்ளை ஒன்று கொத்திட்டு எங்களுக்கு.
என்னடி சொல்ற புள்ள?
ஐயோ அப்பா உங்களுக்கு
எப்படி பாத்தியடி அப்பா கொண்டு சொல்லாம காய்ச்சி கொண்டிருக்காடி புள்ள.
இல்லை. ஐயோ அப்பா நான் அப்படி செய்யறேனேப்பா உங்களுக்கு. உங்களுக்காக தான் நான் வெளிநாட்டுக்கே போகிறதுக்கு இருக்கிறேன். சரி என்னட்டாப்பா நீ சொல்லித்தான் அப்பா அந்த நடை அந்த நடைக்கு அப்போ நான் வீடியோவில் போட்டுருந்தேன்.
என்னடி பையன்? ஓ
உடனேவே எனக்கு பிடிச்சிருக்கு போல அந்த பிடிக்கிறது Canada. அப்போ Canada அப்பா அப்பா நீ கட்டில உடைச்சிடாதே அப்பா, ஒன்று கொண்டு தான் கிடாக்கு.
Canada மாப்பிள்ளை
ஓ Canada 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 மாப்பிள்ளை கொத்திட்டாப்பா உங்களுக்கு. அப்பா நீ சொன்னா நம்ப மாட்டாப்பா. இன்னும் சம்பளம் அப்பா அடுக்குறாராம் திடீர்னு.
இவ்வளவு இவ்வளோ கொஞ்சம்
கடவுளே, ஒரு சொல்லிவிடாதப்பா. அஞ்சு லட்சம் மாமப்பா. கடவுளே அப்பா. சரி சரி, விடாத விடு விடாத விட
ஓ ஆக்க ஆக்க கேட்டு
இல்லை விட கேட்காது விட கேட்காது நம்மப்பா. அஞ்சு லட்சம் மாமாப்பா மாப்பிள்ளை சம்பளம் கொடுக்குற.
அஞ்சு லட்சம் ரூபாய்
ஓமாப்பா ஒப்புட்டிக்கப்பா. நீ எல்லாம் என்ன மாதிரி மாற புரியாது. இந்த உங்க கெட்ட பேரா மாறிடுமாப்பா.
ஆடி புள்ள ஒரு கிட்ட வாடி புள்ள.
ஓ அப்பா சூப்பர் அப்பா. அப்பா அப்பா அதே முடியாப்பா. மாப்பிள்ளை கார் வச்சிருக்கிறாருப்பா. நான் ஓ ஓ ஐயோ அப்பா அப்பா இந்த கதையை கேளப்பா.
என்னடி புள்ள சொல்ற? கார் இப்படி பார்த்தேன்.
இது இந்த நேரம் நான் குடி கத்தின மாதிரி தான்.
இல்லடி புள்ள, கார் நோடையில கையும் போடையில காலும் போடையில.
ஐயோ அப்பா இதை சொல்கிறப்ப நீல கலர் கார் அப்பா, நீல கலர் கார்.
ஆடி புள்ள,
ஓமப்பா. ஐயோ கேட்டவர் என்ன காசை நம்ம அனுப்பி விடுறது உண்டு உடனே அப்பா லூசு அப்பா.
ஐயோ ஓமன்னு சொல்லிட்டானடி பிள்ளை நீ.
வந்து இதான் வந்து என்று சொல்றதப்பா.
ஏனடி புள்ள?
இப்போ காசு கோமன்னு சொன்னா நீங்கள் என்ன நினைக்கும்? இது இங்கே அந்த காசு பேயல் நினைக்குங்கள்.
ஓமடி ஓமடி புள்ள. ஓ ஓ
அப்போ கொஞ்ச நாள் விட்டுட்டு தானப்பா. அல்ல தெரியாது. இப்போ நான் எப்படியா போனேன்டா உனக்கு வாழ்க்கை தானே. அடுத்த உன்னை தானே எடுக்க போறேன். யாரை பயிற்சினா தெரியும்.
என்னை பற்றி சொன்ன நீ மாப்பிள்ளைகிட்ட?
ஐயோ அப்போ சொன்ன நான் நேரம் இருக்கிறான் உங்களோட போட்டோவாது காட்டினான் அப்பா நல்ல வடிவா உங்களோட வடிவன்னு சொல்லியிருக்கப்பா பத்தியே.
அவர் இப்ப என்ன சொன்னவர்? உன்னை கல்யாணம் அப்ப என்ன கல்யாணம் கட்டணும்னு சொன்ன? இல்லை, உன்னை கல்யாணம் கட்டணும்னு சொன்னவர்.
அப்போ அப்போ நாங்கள் இனி வெளிநாட்டுக்காரரானப்பா. இனி நாங்கள் இங்கே இருக்கவே வேண்டாம்.
என்னடி புள்ள சொல்ற?
நான் போனால் நீ நீ தானேப்பா. நீ அங்கே வந்தாண்டா சும்மா என்ன மாதிரி மாறிடுவே அப்பா தெரியுமா?
இப்படி புள்ள, அப்ப நீ நாங்கள் வெளிநாட்டுக்காரரோடி.
ஊமை போய் நாங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்காரர் அம்மா சுண்ட.